இந்த நிகழ்ச்சியில் வரும் உரையாடல்கள் அனைத்தும் நகைச்சுவைக்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்டதல்ல. அதையும் மீறி உங்கள் மனது புண்பட்டிருந்தால் I am.
நான் சொந்தக்காரன்டா, அட அச்சுக்கு இன்னா அச்சுக்குதா, குமுக்கு இன்னா குமுக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த appadi ippadi ippadi அப்படி அப்படின்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறவங்க பார்த்தீங்கன்னா krishnagiri அப்படின்றது இல்லாமல் எந்த ஊர் எடுத்தாலையும் எல்லாருக்குமே நினச்ச இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் நினச்ச இடத்துக்கு போகணும் அப்படின்னா சொந்த வண்டி இருந்தால் கூட பெட்ரோல் காசு அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா கஷ்டம் இருக்குது, போக முடியறதில்ல, வர முடியல. ஆனால் நம்ம ஆசையெல்லாம் நிறைவேற்றுற எல்லா ஊருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. யார் அப்படின்னா நம்மளோட ஆட்டோ ஓட்டுநர்கள். அப்படி நம்ம ஊரில் கலக்கிட்டு இருக்காங்க. krishnagiri யில் இப்போ எங்கே இருக்கோம்னா தெரிஞ்சிருக்கோம், பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம். ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க. சில நண்பர்கள்லாம் கூட இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற சுகங்கள், கஷ்டங்கள், எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் கஷ்டம் நஷ்டம்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் கேட்க போகிறோம். சும்மா அப்படியே விளையாட்டுக்கு. நண்பா உங்கள் பேர் சொல்லுங்க.
சுரேஷ்.
சொல்லுங்க.
ஆனந்த். கார்த்திக்.
பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டிருக்கீங்க இல்லையா? எவ்வளோ வருஷமா ஓட்டிருக்கீங்க?
9 வருஷம்.
4 இயர்ஸ். நீங்கள்?
நான் 2 வருஷம். 3 வருஷம்.
ஓகே. இப்போ அதிகபட்ச வருமானம்னா ஆட்டோ ஓட்டுறதுனா மாதத்துக்கு எவ்வளோ வரும்?
மாதத்துக்கு அந்த மாதிரியெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு நாள் ஓடுறது இருக்குது, ஒரு நாள் ஓடாத நாளும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு நாளைக்கு 4 வாடகை எடுக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லையா இன்னொரு 2 வாடகை சேர்த்து எடுக்கலாம். அந்த மாதிரி தோராயமாக ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபா 300 ரூபாய்க்குள்ள வரும்.
ஒரு தோராயமாக சொல்லலாமா? 700 ரூபா வருமானம் சொல்லிட்டு பின்னாடி ஒரு அண்ணன் சொல்லி கொடுக்குறாரு, போய் சொல்லுங்க.
அதெல்லாம் இல்லைப்பா, நார்மலாக 1000 கூட ஓடுது. ஓடலைன்னா ஒன்றுமே இல்லாத வீட்டுக்கு போயிடுது. அதை நம்ம அவரேஜாக கணக்கு போட்டால் 300 ரூபா கணக்கு வேண்டி சொல்ல வேண்டியது.
சரி, இப்போ இந்த கேமரா பார்த்த பின்னாடி இந்த பட்டா அடிச்சதா இல்லை அது ஃபர்ஸ்ட் காலையிலேருந்து அடிச்சதா?
இல்லை இல்லை, நான் காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வந்து பிறகு
ஓகே, Super. வண்டி அதே மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம், அதே மாதிரி.
இப்போ வண்டி எடுக்கிறப்ப இப்போ ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறப்ப என்னெல்லாம் சொல்லி இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை போடுவாங்க, பெருசாக சூறக்காயை ஓட்டுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வண்டி எடுப்பாங்க.
ஆ ஆமாம்,
ஸோ ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வண்டி எடுக்கிறப்ப இதை இதை பண்ணிட்டு தான் வண்டி எடுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு வண்டி எடுப்பீங்க?
நான் என்ன 3 எலுமிச்சை பழம் உடச்சிட்டு இல்லை வீலுக்கு வச்சுட்டு எடுப்பேன்.
3 எலுமிச்சை உடச்சிட்டா வீலுக்கு வச்சுட்டு
வண்டி எடுப்பேன்.
நீங்கள் என்ன தாடி விட்டுருக்கீங்க?
அவர் லவ் ஃபெயிலியர், வேற ஒன்றும் இல்லை. அவர் லவ் ஃபெயிலியர், வேற ஒன்றும் இல்லை.
அப்போ தாடி நீங்கள் வச்சிருக்கீங்க, இப்போ நீங்கள் லவ் சக்ஸஸ் தானா?
லவ் சக்ஸஸ் இல்லை, ஃபேமிலியில் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
சரி, நான் கேட்கலாம்னு நினச்சேன். இந்த ஆட்டோவில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பொண்ணுங்க வருவாங்க, பசங்க வருவாங்க, நிறைய போவாங்க வருவாங்க. இந்த ரொமான்டிக்கான விஷயம் எதனா நடக்கும்
எல்லாமே ரொமான்டிக்கான விஷயம் எதுவும் நடந்தது இல்லை இது வரைக்கும்.
இல்லைண்ணா? சில பொண்ணுங்க ஏறினா ஆனால் நீங்கள் அழகா இருக்கீங்க.
ஆஹா, அந்த மாதிரி இது
உங்களை யாரும் அந்த மாதிரி
அதெல்லாம் யாரும் சொல்கிறதில்ல, நாங்கள் வந்து அந்த மாதிரி கேட்குறதில்ல.
கேட்கறது இல்லை. நம்ம வேலை என்ன, ஏறுனியா
அவ்வளோதான், அவ்வளோதான்,
ஆட்டோ ஓட்டுறது சொன்னியா இறக்கி விட்றோம்.
காசை குத்தியா அவன் கூட்டு போய் விட்டு.
அவ்வளோதான் நம்ம வேலை. அவங்க எங்கேயோ போகிறாங்க, அவங்க பொழப்புக்கு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
நம்மளை மாதிரி அவங்க பொழப்புக்கு போகிறாங்க. அந்த பொழப்பில் நாம் ஏன் பண்ண போகணும்? நம்ம வேலை என்னமோ நம்ம உண்டோன்னு இருந்தோம். அவங்க பாட்டுக்கு வராங்க, ஏறி போயினே இருக்கிறாங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதான். சூப்பர் சூப்பர்ண்ணா. நீங்கள் ஏன் தாடி விட்டுருக்கீங்க?
அவங்க எங்கே விட சொல்கிறாங்கன்னா அங்கே விட்றாங்க.
குலதெய்வ கோயிலுக்கு விட்டுருக்குறாங்க.
குழந்தை இப்படி நல்லா ஒரே முடிவு பண்ணிக்கிறீங்களா?
இல்ல, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
இல்லை, எனக்கு இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்குது.
இப்படின்னா இப்போ நல்லா இருக்குது. நீ என்ன சரி, நான் நைட்டில் எவ்வளோ நேரத்துக்கு வீட்டுக்கு போறீங்க?
நைட்டில் டைமிங் சொல்ல முடியாது பஸ் இதில். ஓகே, அவ்வளோதான்,
போர் அடிச்சுச்சுன்னா போயிடுவோம்ப்பா. இன்னைக்கு ஓட்ட முடியலன்னு நினச்சிச்சுன்னா போயிட்டே தருவேன் சும்மா.
அவ்வளோதான்.
நீங்கண்ணா?
அவ்வளோதான். நானும்
அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஓட்டாமல் போயிட்டீங்கன்னா இங்கெல்லாம் யார் இப்போ லைனில் வண்டி இல்லைன்னா?
வண்டி
நிறையா ஷிஃப்ட் இருக்குது, நைட் ஷிஃப்ட் இருக்குது இல்லைங்களா?
ஓ, நைட்டில் ஓட்டுறவங்க பகலில் ஓட்டக்கூடாதா?
ஆமாம், ரூல்ஸ் எல்லாம் இல்லை.
ரூல்ஸ் அது. நீங்கள் ஓட்டுறதுன்னா ஓட்டலாம், எப்படினாலே ஓட்டலாம்.
எப்படினாலும் ஓட்டலாம்.
திறமைக்கு தகுந்த மாதிரி ஓட்டுறது வந்து நார்மலாக ஓட்டினிக்கலாம்.
இவன் ஓட்ட முடிஞ்சா 2 நாள் ஓட்டலாம், 3 நாள் ஓட்டலாம், தூங்க நைட்டு பகலும் ஓட்டலாம். இவர் தூங்கி தூங்கி ஓட்டுவார்.
ஆமாம்.
ஸ்டாண்ட்ல வண்டி தள்ளி வரும்போது தூங்கிட்டு வந்துருவாரு. அவர் நைட்டும் பகலும் 2 நாள் ஓட்டுவார், ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துருவாரு.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் அக்கம் பக்கம் குடிச்சிட்டுலாம் சிலர்லாம் வந்து வண்டியில் ஏறுவாங்க.
ஆ
அதாவது எப்பயாச்சும் நடந்திருக்கு அந்த மாதிரி?
சமாளிச்சுன்னு போகணும். ஆமாம், கண்டிப்பாக நிறைய பேர் வராங்க,
நடக்குது.
ம்.
குடிக்கிறாங்க, வெயிட் பண்ண சொல்கிறாங்க, வெயிட் பண்ணி கூட்டின்னு வந்து விட்றீங்க.
ஆ ஆ என்ன பண்ணுவாங்க குடிச்சிட்டு வண்டியில் ஏற்று?
அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கா. குடிச்சு போட்டால் சதாய்ப்பாங்க, அதே நம்ம ஏற்றுன்னு தான் போகணும்.
சரி, ஏய் நிறுத்துறா வண்டியா, நிறுத்துறியா இல்லையா நீ?
ஆன்னுவாங்க, ஆக்டிங் பண்ணுவாங்க.
ஆ,
அதுக்கும் மேலே நாங்களும் ஆக்டிங் பண்ணுவீங்க.
எப்படி நீங்களும் குடிச்ச மாதிரி ஆயிட்டீங்க?
ஆமாம், அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவங்களும் சுமார் ஆகிடுவாங்க.
ம்
குடிக்கிறதுனா நார்மலாக எல்லாரும் தான் குடிக்கிறாங்க.
ம்.
ஓவராக பேசுனா நாமளும் ஓவராக பேச வேண்டியது தான்.
அதாவது நீ குடிகாரனா பேசினா நானும் குடிகாரன்,
நல்லா பேசுனா நல்லவன் தான். அந்த மாதிரி டீசெண்டாக பேசுனா டீசெண்டாக, நீ கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேசுனா நாங்களும் ஒரு மாதிரியாக பேச வேண்டியது.
நல்லா பேசினா நல்லா பேச. ஆ, இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? இங்கேருந்து ரவுண்டாக நான் போனோன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
என்ன 30 ரூபா இல்லை 40 ரூபா வாங்குறாங்க சார்,
மேக்ஸிமம் 40 ரூபா.
அவ்வளோதான்.
ஒரு ஆளுக்கா?
ஒரு ஆளுக்கு இல்லை. சேர் ஆட்டோன்னா 7 ரூபா,
வாடகை ஷேர் ஆட்டோ 7 ரூபா,
ம்.
அதை 10 பேர் 7 பேர் 8 பேர் ஏற்றுவாங்க.
ம்
நாங்கள் டீசெண்டாக போகிறது 3 பேர் 4 பேர் வந்தால் அது மாதிரி 40.
ம் இப்போ என்ன பண்ணுவோம், பஸ்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கலன்னு உங்களை இறக்கி விட்டுருவாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் கூட்டின்னு போய் அங்கே விட்டுறீங்க. விட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா 30 ரூபாலாம் கொடுக்க முடியாது, 10 ரூபா தான் கொடுப்பேன் அப்படின்னு திரும்ப கூட்டின்னு வந்து இங்கே விட்டுருவீங்களா?
ஆ இல்லை இல்லை, அதெல்லாம் நிறையா நடக்குது. இல்லை இல்லை, அங்கேயே ட்ராப் பண்ணிட்டு வர வேண்டியது தான் நம்ம.
என்ன பண்ணுறது, கூட்டின்னு போன வழி இல்லைப்பா,
ஆ முடிஞ்சு போச்சு, கொண்டாந்து விட்டுட்டீங்க, விட்டுட்டு கம்மனு தாலி அடிச்சுன்னு வர வேண்டியது தான் கம்மனு.
போய் தொலை. நீங்கள் அந்த மாதிரி நடந்திருக்குதா?
ஒரு 3 டைம் ஆயிருக்கு அந்த மாதிரி.
3 டைம் என்ன பண்ணீங்க அந்த டைமில்?
அந்த டைம் என்ன பண்ணுறது, அவங்க ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக காசு கொடுத்துட்றேன்றாங்க. சரி பாவமாச்சே சொல்லிட்டு விட்டு வந்துடுவேன்.
எப்படி காசு இல்லைன்றதுனால ஃபோனு காசு கொடுத்துரு வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன்.
வந்து கொடுத்துட்றேன்றாங்க. இங்கே போகும்போது ஒன்றும் சொல்கிறதில்ல, போய் இறங்கிட்டு பின்னாடி தான் அந்த மாதிரி சொல்லி நிற்கிறாங்க.
இல்லை சிலர்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டு போவாங்க தெரியுமா, திமிரா.
அந்த மாதிரிலாம் எதுவும் சொன்னதில்லை, யாரும் சொன்னதில்லை.
அந்த மாதிரிலாம் யாரும் சொன்னதில்லை. ரவுடிங்களை யாரும் இல்லை பஸ்.
அந்த மாதிரி சம்பவம் இது வரைக்கும் நடக்கல.
இல்லை, சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி ஆளுங்க கூட கொடுத்துட்டு போயிடுவாங்க, ஏதோ கஷ்டப்படுறீங்க போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன மாதிரி கொஞ்சம் டீசெண்டாக இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ரூல்ஸ் பேசுவாங்க.
கண்டிப்பாக.
எதுக்கு 30 rupees? No, only 10 rupees.
ah ஆமாம் ஆமாம் ah கண்டிப்பாக.
This 2 kilometre distance you have 30 rupees no அப்படின்னு வாங்கல்ல. இங்கே வாங்குங்க. அண்ணன் என்ன சொல்கிறேன், திடீர்னு வந்துட்டு நான் ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு அங்கே பாருங்கண்ணே
அண்ணன் பெரிய அண்ணன் வடிவேல் அண்ணன்
பேசுகிறேன். அப்படியே இல்லை அண்ணா, உங்கள் பேர் என்ன?
வடிவேல்.
இப்போ ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
அதாவது கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கிற பிரகாரம் கிலோமீட்டருக்கு 25 ரூபா சொல்லியிருக்காங்க.
ம்
மினிமம்
நாங்கள் வாங்குறது அந்த 2 கிலோமீட்டருக்கு 40 ருபீஸ் தான் வாங்குகிறோம்.
பார்த்துங்க, அப்போ நாங்கள் வந்து கம்மியாக தான் வாங்கினுக்கிறோம். நீ அதையே கொடுக்காம போயிருந்தீங்கன்னா அப்போ எவ்வளோ கஷ்டம் இப்படி பண்ணுறீங்க? அந்த 30 ரூபா யாரோ 3 பேர் யாரோ இவங்க அண்ணன் நம்பர்லாம் வாங்கிட்டு போய்க்கிறாங்க, கொடுத்துட்டாங்களா? இன்னும் காசு கொடுக்கல யாரும் கொடுக்க. அந்த எத்தனை இந்த அண்ணன் மூஞ்ச கொஞ்சம் ஜூம் வைங்கப்பா, எத்தனை வந்து கொடுத்துருங்க தயவு செஞ்சு. கஷ்டப்படுறவர் அவர். என்ன
போதுங்களா?
யாருக்கும் மியூசிக் அடிக்குது, மொபைல் அர்ஜென்ட் ஆர்டர்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. ஓகே, சாப்பாட்டுக்கெல்லாம் மதியத்தில் எங்கண்ணே போவீங்க?
வீட்டுக்கு போகிறவங்க இருக்காங்க, ஹோட்டலுக்கு போகிறவங்க இருக்காங்க, அந்த மாதிரி.
ஆ, நீங்கள் எங்கே பண்ணுவீங்க?
நான் நேராக வீடு தான்.
வீடு தான்.
ஆமாம், பக்கம் தான், சோமார்பேட்டை தான்.
எங்கள் வீடு? சோமார்பேட்டை தான். சூப்பர்.
ஆமாம், அதனால்
நீங்கள் எந்த ஊருண்ணே?
நான் வந்து சோமார்பேட்டை.
சோமார்பேட்டை. சாப்பாட்டு நீங்கள் போயிட்டு நீங்கண்ணே?
நானும் வீட்டுக்கு போயிடுவேன்.
லைன்குள்ள நான் போயிட்டு நானும் சோமார்பேட்டை தான் வீடு.
இங்கே போயிட்டு வந்துடுறீங்க. நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க.
நான் காந்தி நகர்ண்ணா.
காந்தி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறீங்களா?
ஹோட்டலுக்கு போகணும்.
ஹோட்டலு ஏன்?
நம்ம ஹோட்டல் தானே எப்பயுமே.
அட இப்போதான் கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னார் இல்லையா? கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் போய்க்கலாம். இப்போ போனால் அப்போ ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி போயிடுறது நல்லதுண்ணே. ஆனால் வீட்டில் அப்போ தான் சொல்லுவாங்க, பையன் பரவாயில்ல கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்துடுறான். சிரிக்காதீங்க, உண்மை இதெல்லாம்
எங்கள் வீட்டில் யாரும் இல்லைங்க, அதனால நான் ஹோட்டல் தான் போகிறேன்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, இனிமேல் கல்யாணத்துக்கு அப்புறமா சொல்லுங்க, போயிருங்க.
ரைட்டு. கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டு சாப்பாடு தான்.
ஆ சூப்பர். ட்ரை.
இல்லை, பக்கத்தில் இருக்கிறவருக்கு இன்னும் 3 கல்யாணம் எனக்குதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பழையப்பேட்டையில், ஆனால் இந்த ஏரியா பேர் என்ன? பழையப்பேட்டை. பழையப்பேட்டை ஆட்டோ ஓட்டுநர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்ககிட்ட சில விஷயங்களை கேட்கலான்னு. ஆனால் உங்கள் பேர் என்ன?
என் பேர் மாஜீஸ்.
Mukesh.
Selvaraj.
அண்ணா வண்டி கிளப்பத்துக்கு ரெடியாக இருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி சும்மா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துக்கிறேன். செல்வராஜ் உங்கள் பேர். சரிண்ணே, உங்ககிட்ட என்ன கேட்குறேன்னா, கர்ப்பிணி பெண் ஒருத்தர் வந்து அர்ஜென்ட்டாக போகணும்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு 5 கோடி ரூபாய் பணம் எடுத்துன்னு போகணும்னு ஒருத்தர் வந்து நிற்கிறாங்க. யார் கூட போவீங்க?
கர்ப்பிணி கண்டிப்பாக.
ஏன் அண்ணா நானும் அந்த 5 கோடி வச்சுன்னு போயிடுவேண்ணா, வேற ஆட்டோவில் அனுப்பிச்சு விட்டேன். இதுதானே முக்கியம். அண்ணா உங்கள் பாராட்டுங்கண்ணா. அண்ணா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அதுதான்.
நான் எல்லாரும் அப்படி சொல்கிற நேரத்தில் நானும் அப்படி மாற்றி சொல்லிட்டேன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள்
நானும் அதே தான் சார்.
நான் அங்கே பாரு, இந்த அம்மா வந்து பின்னாடி வெளி விடுங்க.
என்னடா
என்னம்மா சொன்னீங்க?
பணத்தோட தான் போவோம்.
ஏப்பா எத்தனையோ ஊர்ல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ ஆட்டோ ஓட்டுறாங்க, எத்தனையோ பேர் ஆட்டோ ஓட்டுறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நீங்களாம் கூப்பிட்டு போங்க, 5 கோடி ரூபாய் பணம் வருது இல்ல?
ஃபர்ஸ்ட் எந்த பணமெல்லாம் பின்னாடி என்ன கர்ப்பமாக்கிறதுக்குள்ள தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
பணம் வந்து நம்மளுக்கு முக்கியம் இல்லை.
இன்னைக்கு வரது நாளைக்கு போயிடுது, அதை தான் நாம் பார்க்கணும்.
இங்க பெரிய போராட்டமே சண்டையே நடத்தணும் போல இருக்குது. வந்த இடத்துல சண்டை போட்டுட்டு பணம் வந்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும், ஆனா உயிர் வராது. சூப்பர்ண்ணா, பாராட்டணும்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஆனால் கொஞ்ச நேரம் நான் வந்து இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்குமா, 10 நிமிஷம் நின்னதுக்கே பாருங்க எவ்வளோ வேர்க்குது எனக்கு, ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆனால் இவங்க வந்து ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணிவிட்டு ஃபுல் டைமாக வெயிலில் வண்டி ஓட்டிட்டு இவ்வளோ தெம்பாக பாருங்கள், பட்டை கூட அழியாமல் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, ரொம்ப தெம்பாக இருக்காரு. ஸோ இதான் எனர்ஜெட்டிக்.
அது இப்போ போட்ட பட்டைங்க,
இப்போ போட்ட அப்போ நீங்கள் வச்சிருக்க பொட்டு காலையில் வச்சு, அது மட்டும் காலையில் வச்சு தான் 6 மணிக்கு வச்சிரு,
காலையில வச்சதுங்க.
6 மணிக்கு மேல அழிச்சிருவாரு.
வண்டி நகராதுங்க.
ஈவினிங் 6 மணிக்கு மேலேயா?
6 மணிக்கு மேல வண்டியில வராது.
ஏன்னா உண்மையா
இல்லைப்பா
6 மணிக்கு மேல கோடி ரூபா கொடுத்தாலும் வண்டி,
இல்லை, நீங்கள் சிரிக்கிறத பார்த்து
சொல்கிறாங்கன்னா அதுக்கெல்லாம் இல்லை. நம்ம
6 மணிக்கு மேல கோடி ரூபா கொடுத்தாலும் வண்டி ஓடாது.
1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் 6 மணிக்கு மேலெல்லாம் வண்டி ஓடாது.
6 மணிக்கு மேல ஒட்டு விட்டாரு.
நிஜமாண்ணே?
பாதி வெளில இறக்கி விட்டுருவாரு கஸ்டமர்.
சரி, நான் இப்போ ஆட்டோ ஓட்டுறீங்க, சரி. இப்போ எந்த ஒரு தொழிலுமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன டைம் பாஸ் இருந்தால் தான் ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ ஆட்டோ ஓட்டுறீங்க, ஆட்டோ ஓட்டுறதுல கொஞ்சம் இது கொஞ்சம் சந்தோஷமா இருக்குதுப்பா, கொஞ்சம் திருப்தி அப்படின்ற மாதிரினா என்ன விஷயம்?
மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை பஸ். இங்கே ஓட்டு
எது?
ரொம்ப தூரம் வாடகை வந்தா கொஞ்சம் சந்தோஷம்.
ஒரு லாங் வாடகை வந்தா நல்லா இருக்கும்.
ரொம்ப தூரம் வாடினா அப்படியே சும்மா பாட்டை போட்டு அப்படியே சும்மா நிமிர்ந்து உக்காந்து அப்படி முறுக்கி பிடிச்சோம்னா அது பாட்டுக்கு வண்டி போகும்.
அது பாட்டானா போற போக்கில் நாங்களும் போயிட்டு வந்துடும்.
அதுதான் இப்போ லோக்கல்ல கொஞ்சம் சந்தோஷமான விஷயம் என்ன, உங்களோட டைம் பாஸ் இது கொஞ்சம் ஒரு சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரினா
சந்தோஷப்படணும்னா இன்னொரு வண்டியை சேஸ் பண்றது தான். அதாவது
இன்னொரு வண்டி சேஸ், அதாவது ஒரு வண்டி முன்னாடி போயின்னு அடிச்சு ஓட்டா, என் வண்டி முன்னாடி போகுது பாடுறா, அது தம்பி ஒதுங்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு முன்னாடி ஓட்டுறது.
அது ஒன்று தான் டைம் பாஸ், வேற ஒன்றும் இல்லை. லோக்கல்ல
ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறதுனால எதுவும் டிராஃபிக் அந்த அளவுக்குலாம் நார மாட்டோம் நாங்கள்.
அந்த அளவுக்குலாம் வந்து ஓட்டுறது இல்லை.
கரெக்டாக ஓட்டணும், எப்படி ஓட்டணுமோ அந்த பப்ளிக்கே no disturb,
No disturb for public.
நம்ம பாட்டுக்கு.
டீசெண்டாக ஓடி டீசெண்டாக வந்துடும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே, உங்க கூடலாம் பேசுனது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப thank you.
நீங்கள் தாடியெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க, என்ன ஏன்னா எல்லாருமே யூத்தாக இருக்கீங்க, ஆனால் தாடி வச்சுட்டு இருக்கிறத பார்த்தா நான்லாம் பாருங்கள் தாடி நிறைய வருது, ஆனால் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா அப்பயாச்சும் சின்ன பையன் சொல்லுவாங்க அப்படின்றதுனால. ஸோ தாடி வச்சுனா பெரிய பெரிய ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஸோ தாடியெல்லாம் வைக்காதீங்க, நல்லா இருங்க.
கண்டிப்பாக எடுத்துடலாம்.
அண்ணா நாளைக்கு எடுத்துருங்க.
நாளைக்கு எடுத்துடலாம்.
சூப்பர்.
நாளைக்கு கண்டிப்பாக எடுத்துடலாம்.
சும்மா அதான். சரி, உங்கள் கூடலாம் பேசுனது ரொம்ப சந்தோஷண்ணே.
திரும்ப இன்னொரு நாள் சந்திக்கலாம். இதே மாதிரி krishnagiri யில் நல்லா ஆட்டோ ஓட்டுங்க.
கண்டிப்பா
என்னை அப்படியே கூட்டு போய் எங்கள் ஆஃபீஸ் கிட்ட விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
விட்டுட்டா போச்சு, அவ்வளோதானே.
அவ்வளோதானா?
அப்படியே எனக்கு ஒரு 50 ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லா. பாத்தியா வாடகை முடியும். அண்ணா உங்களெல்லாம் உங்க கூடலாம் பேச வந்திருக்கேன். என்னை கூட்டு போய் ஆஃபீஸில் உள்ள ஃப்ரீ தானே?
எனக்கு ஒன்று சொல்லுங்க, பெட்ரோல் அப்படியே போட்டு கொடுத்துருங்களேன் டீசெண்டாக.
எனக்கெல்லாம் காசு கொடுக்காதீங்க நீங்கள்.
பெட்ரோல் ஒரு 2 லிட்டர் போட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெட்ரோல் மட்டும் போட்டிருப்பா, அது பெட்ரோல் என்ன சும்மா வராதுல்ல. ஆனால் இதே மாதிரி எல்லா டைம்லையும் இருந்தீங்கன்னா பொழைச்சிப்பீங்கண்ணா.
கண்டிப்பாக நார்மலாக இருந்தால் படிச்சுக்கலாம்.
சூப்பர் சூப்பர், தேங்க்யூண்ணே. Thank you thank you thank you.
Okay G.